வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். முதலிலே பண்டிகை கால, அதுவும் புத்தாண்டு கால வாழ்த்து செய்தியோடு இந்த பதிவை ஆரம்பிப்போம். ஒரு சிறப்பான பதிவு, எல்லா மாணவர்களும் பெற்றோர்களும் பார்க்க வேண்டிய, அவசியமாக பார்க்கவும் பகிரவும் வேண்டிய பதிவுக்குள்ள நாங்கள் இப்போ நேரடியாகவே போவோம். ஆம் உறவுகளே, இந்தியாவில் ஒரு பேர் மகிழ்ச்சியான ஒரு செய்தி, ஒரு மாணவியினுடைய செயல் இன்றைக்கு பரபரப்பாக வைரலாகி அனைவர் மத்தியிலேயும் வந்து பேசுபொருளாகவும் பார்க்கப்பட்டும் பகிரப்பட்டும் வருகின்றது. அந்த மாணவியை வளர்த்தெடுத்த பெற்றோர்களினுடைய செயல் உங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பெற்றோர்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக, உதாரணமாக இருந்தால் அது ஊக்குவிப்பாக இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. ஆம் உறவுகளே, நேரடியாக பதிவுக்கு வருவோம். இந்தியாவினுடைய லோ காலேஜ், அதாவது லோ படிப்பதற்கு பல பேர் ஆசைப்படுவார்கள். இலங்கையில கூட லோ காலேஜ் அட்மிஷன் டெஸ்ட்டை வைக்கிறது. நீங்கள் பயாலஜி எடுக்கலாம், மேத்ஸ் எடுக்கலாம், ஆர்ட்ஸ் எடுக்கலாம், அல்லது வந்து டெக்னாலஜி ஸ்ட்ரீமில் எடுக்கலாம், காமர்ஸில் இருக்கலாம். எதில் எடுத்தாலும் நீங்கள் லோயராக கனவு கண்டிருந்தால் நீங்கள் லோ காலேஜினுடைய அட்மிஷன் டெஸ்ட் வருடம் தோறும் நடைபெறுவது ஒரு பெரும் போட்டி பரீட்சை. அதுக்குள்ள போய் நீங்கள் அட்மிஷன் டெஸ்ட் எழுதி பூர்ணப்படுத்தி கட் அவுட் எடுத்தா நீங்களும் லாயர் ஆகலாம். ஆகவே எந்த துறை சார்ந்தும் நீங்கள் படித்திருக்கலாம். ஆனால் மருத்துவம் படித்த, மெடிசின் படித்தவர்கள் கூட லோயராக ஆசைப்பட வேண்டும் என்றால் வருடம் தோறும் அங்கே இலங்கை சட்டக் கல்லூரியுடைய எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பெரும் போட்டி பரீட்சை. அதுக்குள்ள போய் புள்ளி எடுத்தா நீங்களும் லோயர் ஆகலாம். பல பேருக்கு லோயர் கனவுகள் இருக்கின்றது. ஆம், இத மாதிரி இந்தியா எவ்வளவு பெரிய தேசம், எவ்வளவு பெரிய வல்லரசு, எவ்வளவு பெரிய பிராந்தியங்கள், எத்தனை ஸ்டேட்ஸ், எத்தனை கவர்மெண்ட்கள் இருக்கின்றன. ஆகவே அங்கேயும் இப்படித்தான் சட்டம் படிப்பதற்கு நேஷனல் டெஸ்ட், இந்திய தேசிய சட்ட நுழைவு பரீட்சை நடத்தப்படுவது. CLAT எனப்படுகின்ற Consortium of National Law யூனிவர்சிட்டிஸ்கால எல்லா சட்ட கல்லூரிக்கும் அங்கே இருக்கிற சட்ட கல்லூரிகளுக்கு மாணவர்களை தெரிந்தெடுத்து படிக்க உள் அனுமதிக்கின்ற ஒரு தேர்வு. அதாவது பல பேருக்கு அது சொல்ல விளங்காது, CLAT exam என்னென்று விளங்காது என்ற பல பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த மாணவி இந்த செயலுக்கு பிறகுதான் தெரிய வரப்போகிறது. இப்படி சொன்னா தெரியும். நீட் எக்ஸாம் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. நீட் எக்ஸாமில் தோல்வியடைந்த மாணவிகள் தற்கொலைகள் செய்தது, மாணவர்கள் தற்கொலை செய்தது, நீட்டை விலக்க கோரின ஒரு செய்திகளை நீங்கள் தமிழ்நாட்டு ஊடகங்களால் பார்த்திருப்பீங்க. அப்ப நீட் என்றா என்ன? அது மருத்துவர் படிப்புக்கு இந்திய ரீதி, அகில இந்திய ரீதியில மாணவர்கள் உள்ளிருக்கிற விஷயம். இலங்கை நடக்கிற அகில இந்திய ரீதியில வந்து உள்ளிருக்கிற மருத்துவ படிப்புக்கானதான் நீட் எக்ஸாம். அதை போல CLAT எனப்படுகின்ற Consortium of Law Admission Test, CLAT எனப்படுகிற டெஸ்டுக்களால் தான் இந்தியாவினுடைய சட்ட படிப்புக்கு மாணவர்களை உள்ளிருப்பது. அதுல ஏன் 2026 நாங்கள் பேச போடலாம், வருஷம் தோறும் நடக்குது. 2008ஆம் ஆண்டு CLAT அறிமுகமாகி இப்ப வரைக்கும் நடந்து எல்லாரும் தேர்வெழுதி போய் கொண்டிருக்கிறோம். நீ ஏனப்பா இப்ப வந்து சொல்றாண்டா? அதுதான் மிக மகிழ்ச்சி. இந்த தேர்வில ஒருவர் அகில இந்திய ரீதியில முதலாம் இடம் பிடித்திருக்கார். ஆனால் அவருக்கே தெரியாது, தான் பாஸ் பண்ணி உள்ளுக்குள்ள சட்ட ரீதியாக போய் படித்தால் காணும் என்று தான் இருந்திருக்கார். அந்த பரீட்சைகளை நடத்துகின்ற உத்தியோகபூர்வ நிறுவனம் NLU எனப்படுகின்ற நேஷனல் லோ யூனிவர்சிட்டிஸை ஒருங்கமைக்கின்ற பிரைவேட் லோ ஸ்கூல்களை வந்து கட்டி அமைக்கின்ற இந்திய தேசத்தில் இருக்கிற 25 NLUக்கள் இருக்கின்றன. அது வித்தவுட் நியூ டெல்லி அதுக்கு வந்து வராது. அதை விட மேகாலயாவில் இருக்கிற NLUவும் அதுக்குள்ள அடங்காது. அது தவிர்ந்த NLUக்களை இணைக்கின்ற இந்த ஆர்கனைசேஷன் தான் CLAT எனப்படுகின்ற இந்த அகில இந்திய ரீதியிலான எக்ஸாமுகளை லோ மாணவர்களை உள்வாங்குகின்ற எக்ஸாம். இதில் ஒரு மாணவி போட்டியிடு, எல்லாருமே எழுதிவினோம். இப்போ இதுல என்ன பேச போறோம்னா, அந்த மாணவி கடவுளை கும்பிட்டு கொண்டு இருந்து கொண்டு, ஓகே, பெற்றோர் சொல்லினம் பாஸ்வேர்டுகளை லாகின் பண்ணி அடே டிசம்பர் 10 2025 ரிசல்ட்ஸ் வெளியாக வருகிறது. நீங்கள் ஏஎல் எக்ஸாம்பிள் இலங்கையில் எழுதி பார்த்த மாதிரி கேம்பஸ் கிடைச்சிட்டா பார்த்த மாதிரி ஐலண்ட் பெஸ்டா என்ன ரேங்க் என்று அதிர்ச்சியாக பார்க்குற மாதிரி அகில இந்திய ரீதியில் சட்டம் படிக்கிறதுக்கு அந்த பெண்மணி எழுதி போட்டு, 17 வயதான ஒரு பெண்மணி எழுதி போட்டு பெற்றோர் பார்த்து பார்த்து சொல்ல பதட்டத்தில் லாகின் பண்ணி பார்த்தா அங்கதான் அவர்கள் அழுகிறார். அந்த கண்ணீர் விட்டு அழுகின்ற அளவிற்கு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். என்ன விஷயம் என்றால் அவராலேயே நம்ப முடியவில்லை. அகில இந்திய ரீதியில் முதலாம் இடம் பிடித்திருக்கிறார் அந்த 17 வயதான மாணவி கீதாலி குப்தா என்கின்ற ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த அந்த மாணவி. பார்ப்போம் என்ன நடந்தது.
637.
637 download score.
अरे लिखा है, आ देख लो यार थोड़ी क्या आई है।
क्या हो गया, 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 क्या हो गया?
रो मत, रो मत, रो मत बेटा, जय माता दी, जय माता दी, जय माता दी।
रुको, रुको, शांति।
पापा बोलो, पापा बोलो। मामा जय माता दी, जय माता दी, जय माता दी, जय माता दी। क्या क्या 2 मिनट, 2 मिनट। अंश अंदर आजा।
हेलो
अंश
हेलो,
फोटो वन पे लगा।
फर्स्ट आई है।
हाँ
फर्स्ट।
हाँ, टॉपर। आ जाओ, आ जाओ फटाफट।
காட்சியை பார்த்திருப்பீர்கள். நான் சட்டவாளராக, பெரும் சட்டவாளராக வர வேண்டும், இந்திய அளவிலே பெரும் பேசுபொருளான சட்டவாளராக வர வேண்டும் என்று விரும்பி எத்தனையோ மாணவர்கள் அந்த நுழைவு போட்டி பரீட்சைக்கு எழுதுவார்கள். ஆனால் அனைவருக்கும் கிடைக்காது. இந்தியா எத்தனை மாநிலங்களை கொண்டது, எத்தனை பிரதேசம், எத்தனை மாணவர்கள் வருஷம் தோறும் போட்டியாக எழுதுவார்கள். அந்த வகையில இந்த மாணவி பல்வேறு தடைகளை தாண்டி பார்க்கின்ற பொழுது அவருக்கு சட்டமாக கிடைத்தால் போதும் என்கின்ற ரீதியில இன்னும் ஊண்டி படித்திருப்பார். அவருக்கு தெரியும் அவருடைய தகமை. ஆனால் லொக்கின் பண்ணி ரிசல்ட்ஸ் வந்தோடனே பெற்றோர் பாருங்கள் என்ற பதட்டத்தில் சொல்லி பாஸ்வேர்ட் எல்லாம் சொல்லி உள்ளுக்குள்ளே இண்டெக்ஸ் நம்பர் எல்லாம் சொல்லி பொத்தானை அமிழ்த்தி பார்க்கின்ற பொழுது அவரே அழுது விட்டார், வியப்படைந்து விட்டார். மாணவி ஒரு 17 வயது மாணவியை பாருங்க எப்படி ரியாக்ட் பண்ணுகிறார் என்றால், அது இறைவன் கொடுத்த பிரபஞ்சம். நாங்கள் என்ன படிக்கிறோம் என்றால் அது தானாவே கொடுக்கும். அப்படி இந்திய ரீதியில முதலாம் இடம் வந்தது. நம்ப முடியாமல் ஓவென்று அழுது விட்டார். பெற்றோர்களுக்கு மிகவும் சந்தோஷம். உடனடியாகவே தாயார் எடுத்து உறவுகளுக்கு, நெருங்கின உறவுகளுக்கு எல்லாம் சொல்லுகின்றார். சாமி அறையில் அழுதவாறு அந்த பிள்ளை கைகூப்பி வணங்கி கொண்டிருக்கின்றது. கடவுளை நினைச்சு, கடவுள் தான் கல்வியை கொடுக்கிறே இல்லை, ஒரு நம்பிக்கையை கும்புறது தங்களுடைய முயற்சி. இது ஏன் இந்த பதிவா நான் இன்றைக்கு எடுத்தேன்டா, எல்லாரும் ரேங்க் பெஸ்டா வரணும், ரேங்கா வரணும் என்றது அவசியம் இல்லை. ஈழப்பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் பார்த்து கொண்டிருக்கார்களும் சொல்றேன், இதை பார்த்து கொண்டிருக்க புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற பெற்றோர்களும் இதை கட்டாயம் பார்க்கணும், பகிரணும், பிள்ளைகளுக்கு போட்டு காட்டணும். அதாவது ரேங்க் பெஸ்டா வரணும், எல்லாரும் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், சட்டவாளராக வேணும், அக்கௌண்டன்ட் ஆக வேணும், பெரிய பெரிய புலமையாளராக வரணும் என்றது நோக்கம் அல்ல. அதை ஊக்குவிக்கிற பதிவல்ல. அந்த பிள்ளை கஷ்டப்பட்டு விடாமுயற்சியோடு படித்திருக்கிறது. வேறு சமூக ஊடகங்களில, டிவியில, அதில் இதில் என்று மினக்கெடாம தன் இலக்கை நோக்கி பயணித்திருக்கிறது. சில பிள்ளைகள் மருத்துவத்தை நோக்கி பயணிப்பார்கள். பிள்ளைகளினுடைய ஆளுமையை இனம் கண்டு அவர்களுடைய துறைக்குள்ள விட வேணும். இந்த இலங்கையில அன்று தொட்டம் 78ஆம் ஆண்டு தொடக்கம் இப்ப வரைக்கும் ஏஎல் இதப்படி அதப்படி என்று பிள்ளைகளை நசுக்கிறது, வைத்து புஷ் பண்றது. நீ இதுக்கு தான் போகணும். பிள்ளைக்கு அக்கௌண்டன்ட் எக்கனாமிக்ஸ்ல திறமை இருக்கும், பிள்ளைக்கு மியூசிக்ல திறமை இருக்கும், பிள்ளைக்கு ஆடல்ல திறமை இருக்கும், பிள்ளைக்கு வரைதல்ல திறமை இருக்கும். ஆனா என்ன அதை போட்டுட்டு கொமர்ஸுக்குள்ள போன்றது. இன்றைக்கு அக்ரிகல்ச்சர் படித்தவன் எல்லாம் பேங்க்ல இருக்கிறான், சம்பந்தம் இல்லாம. எத்தனை பேர் கொமர்ஸ் படித்தவன் வேற துறையில இருக்கிறான், ஆர்ட்ஸ் படித்தவன் வேற துறையில் இருக்கிறான். அப்ப இலங்கையின் எஜுகேஷன் சிஸ்டத்துல வந்து கொஞ்சம் சேஞ்சுகள் வேற வரும். அப்ப இப்ப பாருங்க, இந்த பிள்ளை என்ன செய்திருக்குது, தான் சட்டம் தான் பெற வேணும், சட்டவராக பெரிய சட்டவானாக வர வேணும் என்று ஆசைப்பட்டு அதுக்குள்ள போய் நுழைவு பரீட்சை எடுத்து எவ்வளவு தன்னை ஆகுதியாக்கி படித்து பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும், நானும் என்னுடைய வாழ்க்கையின் இலட்சியங்களை அடைய வேண்டும் என்று பொறுமையாக கல்வியிலே கவனம் செலுத்தி இருக்கிறது. இன்றைக்கு பிரபஞ்சம் அந்த பிள்ளைக்கு மகிழ்ச்சியான ஒரு ரேங்க் அகில இந்தியாவில் பெரும் தேச ஒரு பெரிய உபகண்டத்தினுடைய ஒரு நுழைவு பரீட்சை எவ்வளவு போட்டியா இருக்கும் தேசிய ரீதியில, அதுல முதலாம் இடத்தை தூக்கி கொடுத்திருக்கு நீதான் என்று. ஆகவே நீங்கள் செய்ய வேண்டும். தெய்வத்தால் ஆகாதெனினும் மெய் வருந்த கூலி தரும். அதாவது தெய்வத்தாலேயே உன்னை கைவிட்டாச்சென்று வைப்போம், அதாலேயே செய்ய இயலாது. ஆனா உன்னை நம்பி நீ முழு மூச்சா இயங்கினா பிரபஞ்சத்துக்கு தெரியும் என்னத்தை எப்போ உனக்கு தரணுமெண்டு கட்டாயம் கொண்டு தரும். இதைத்தான் சொல்றேன். இது ஏன் நான் இப்ப சொல்ல வாரேன்டா, இன்றைக்கு ஈழத்துல பல பிள்ளைகள் யாழ்ப்பாணம், வடமாகாணம், கிழக்கு மாகாணம், இந்த தென்னிந்தியா மாதிரி டிக்டாக் மோகங்கள், சமூக வலைத்தள ரீல் செய்கிற மோகங்கள்ல 14 தொடக்கம் 14 வயதிலே தொடங்கினோம் தங்களோட அங்கங்களை காட்டி அசைவுகளை காட்டி பாட்டுக்கு ஆடுறது, ரீல் போடுறது. எனக்கும் நல்ல வடிவா ஆடத் தெரியும், ரீல் போட தெரியும். நான் அதுக்குள்ள கவனம் செலுத்த இல்லை, விளங்குதானே? அப்ப 14, 13, 10 வயதுகளிலேயே இப்ப துவங்கிட்டோம் டிக்டாக் ரீல்ஸ் போடுறது, ஆடுகிறது, நெளிகிறது, சுழிகிறது. இது பிள்ளைன்னு சொல்லையில அதை பிறகு செய்யலாம், விளங்குதானே? படிக்க வேண்டிய வயதுல, இலட்சிய கனவுகளை சுமக்க வேண்டிய வயதுல உந்த விளையாட்டுக்கள் தேவையில்லை. பெற்றோர்கள் அவதானம் செலுத்த வேண்டும். கைத்தொலைபேசிய பிள்ளைகிட்ட எப்ப கொடுக்க வேணும் என்றதெல்லாம் நீங்கள் தெரிவு செய்யணும். பிள்ளைகள் எதை பார்க்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு டிக்டாக்கை அறிமுகப்படுத்திய சைனாவிலேயே டிக்டாக் தடை, பல உலக நாடுகள் தடை செய்து வைத்திருக்கின்றன. ஆஸ்திரேலிய அரசாங்கம் அண்மையிலே 16 வயதுக்கு கீழ்ப்பட்ட எவரும் சமூக வலைத்தளங்களை பாவிக்க கூடாது என்று தடை செய்யப்பட்டிருக்கிறது. வெவ்வேறு தேசங்கள், USA Donald Trump கூட டிக்டாக்கை தடை செய்வதற்கு கொண்டு வந்தார். இப்பொழுது அது ஒரு சில கொஞ்ச நாளைக்கு நீடிக்கப்பட்டிருக்கின்றார். பல நாடுகளில் இந்த சமூக வலைத்தளங்கள், டிக்டாக் ஊடகம், வேறு சில சமூக வலைத்தளங்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. ஜப்பானிலே மாணவர்கள் தனியே கல்வியில, சாதனையில, இலட்சிய பயணத்தில் செலுத்துகிறார்கள் வெவ்வேறு நாடுகள். ஆனால் திட்டமிட்டவாறு பல சுதந்திர நாடுகள் போல இலங்கையிலே எனக்கு பார்க்க கவலையாக இருக்கிறது. என்னுடைய ஈழ தேசத்தினுடைய வடக்கு கிழக்கு பிள்ளைகள் இன்றைக்கு போதைக்கு பலர், எல்லாரும் அல்ல, எல்லாரும் அல்ல, போதைக்கு பலர் அடிமையாகி வருகின்றார்கள். இளைஞர்கள் கேவலங்கெட்ட விடயம், அவர்களினால் யுவதிகள் பழகி கொண்டு வருகிறார்கள். பள்ளி மாணவர்கள், கொழும்பிலே கூட 9ஆம் ஆண்டு மாணவிகள் எல்லாம் பழகி பிடிபட்டிருக்கிறார்கள் ஐஸ் போதைப் பொருள். இப்படி கேவலமா போகுது. அதை விட இந்த சமூக ஊடகங்கள் தென்னிந்திய ரீல்ஸ்களை பார்த்து தாங்களும் ரீல்ஸ் செய்ய வேண்டும் என்று வெளிநாட்டு காசுகள் வருகின்ற, வெளிநாட்டு காசிலே ஆடம்பரமாக வாழ்கின்ற குடும்பங்கள் எல்லாரையும் நான் சொல்லிடுறேன், பெற்றோர்கள் கவனிப்பதில்லை. அவர் அனுப்பிவிட்டார், அண்ணன் மாமன் மச்சான் அனுப்பி விட்டார் என்றா அடுத்த வருஷம் அனுப்புறாரு, அந்த போனை பிள்ளையை கொடுக்க பிள்ளையும் டிக்டாக்கள் ரீல்ஸ் என்று படிப்பிலையும் சாதனையிலையும் கவனம் செலுத்தாம என்னவோ என்ற ஒரு சமுதாயம் உருவாகி வருகின்றது. இனி படித்தவர்கள் பலர் வெவ்வேறு முஸ்லீம் சகோதர சமூகத்திலிருந்து, சிங்கள சகோதர சமூகத்திலிருந்து யாழ்ப்பாண நிர்வாக அலகுகளுக்குள்ள வந்து நிரப்புகின்ற பொழுதும் சனத்தொகை அதிகரித்து அவர்களுடைய மதஸ்தலங்கள் அலுவலகங்களுடைய அவர்கள் ஊழியர்கள் அதிகரிக்கின்ற பொழுதும் இப்பொழுது கூட எதுவுமே தெரியாம வெளிநாட்டு காசு வருகிறது தான் என்று உறங்கிக் கொண்டிருக்கிற இனத்தை பற்றி, தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி தெரியாத ஒரு முட்டாள் சமுதாயமாக, ஸ்கூட்டி சமுதாயமாக, ஓடி எல்லாத்துக்கும் திரிகிற ஒரு சமுதாயம், வெற்று இலக்கு, இலக்கற்ற வெற்று சமுதாயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாரையும் நான் சொல்லல, ஆனால் உங்களுக்கு தெரியும். இப்ப என்ன விஷயம் என்றா, கணக்க போதை வஸ்து, களவு, வேலைக்கு போற இல்லை, களவு, வாழ்வெட்டுக்கள், கோஷ்டிகள், தென்னிந்திய நடிகர்களுக்கு பின்னால் அங்க கட்சி அமைச்சா இஞ்ச பாட்டு போட்டு ஆடுறது, தனியார் கல்வி நிலையங்கள் கூடிட்டுது யாழ்ப்பாணத்தில். முந்தி எல்லாரும் போனா கேம்பஸ் என்று படித்தவர்கள் கேம்பஸில் போனால் நல்லபடியாக டிப் டாப்பாக ஆடைகள் அணிந்து, அப்போ முந்தி எல்லாம் எங்களுக்கு சொல்லி பாடி பள்ளிக்கு நாங்கள் படிக்கிற காலத்தை சொன்ன அந்த அன்னைய கேம்பஸ் அன்னைய பார் எப்படி டிப் டாப்பாக வலிக்கிட்டு போகிற கேம்பஸுக்கு நீ போகணும் தான் எங்களுக்கு வழிகாட்டியவர்கள். இன்றைக்கு கேம்பஸ் வந்து ஒரு எங்களுடைய யாழ்ப்பாண கேம்பஸ் ஒரு வந்து ஒரு அடையாளமாக பார்க்கப்படுது. கேம்பஸுக்கு போனால் அப்படித்தான் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவினம், நீட்டாக போய் வருவினம், படிப்பினம், நல்ல உத்தியோகத்தில் வரலாம், சமூகத்தில் ஒரு நல்ல பிரஞ்சியா வரலாம் என்று எங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்த்தவ. அப்படித்தான் அப்படி அன்னையாக்கள் அக்காக்கள் இருந்தவ. இப்ப எல்லாம் மாறிக்கொண்டு வருகின்றது. எல்லாம் பிரைவேட் ஸ்கூலுகள் எல்லாம் வந்தோடனே இங்கே சும்மா ஓயல் விட்டு விட்டோனும் ஏஎல் வேண்டாலும் என்றாலும் யூனிவர்சிட்டியை இலக்காக இல்லாமல், வேறு படிப்புகளை இலக்காக இல்லாமல், ஒரு வாழ்க்கைக்கு தர வேண்டிய படிப்புகளுக்கு இலக்கு இல்லாமல், வெளிநாட்டு அண்ணா தருவார், மாமா தருவார், மச்சான் தருவான், எல்லா அக்கா தருவாள் அந்த காசுகளை வேண்டி தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு தேவையில்லாமல் கோசை போட்டு அங்கே போய் இயர் நியூ இயர் பார்ட்டிகள், குத்தாட்டங்கள், கூத்துக்கள் கேம்பஸ் மாதிரி நடக்குது. முந்தி கேம்பஸில் போனாதான், கேம்பஸுக்கு போனாதான் அப்படியே welcome party, wind down party, year end பார்ட்டிகள். அப்போ நாங்கள் கேம்பஸுக்கு போகணுமென்ற ஒரு ரோல் மாடல் இருந்தது. இப்போ எல்லாமே தாங்களும் கேம்பஸ் என்று வழிகிட்டு பள்ளிக்கூட வித்தியாலயங்கள், கொலிச்சும் இல்லை, வித்தியாலயங்கள் கூட இயர் எண்ட் பார்ட்டிகள், நட்டை பவனிகள் எல்லாம் செய்து ரோட்டை மறைச்சு பிளாக் பண்ணி பெரிய விளையாட்டுகள் நடக்குது. வடக்கு வேறு எங்கேயோ போகுது. விளங்குதானே? நான் எல்லாரையும் பிள்ளையா சொல்லல, நீங்க மகிழ்ந்திருக்கிற விஷயத்தை நான் பிள்ளையா சொல்லல. நீங்கள் இப்ப பாருங்கோ, பெரிய பெரிய காலேஜ், தேசிய அளவில் சாதனை படைச்ச எங்கட ஜெஃப்னா ஹிந்து காலேஜ் மாதிரியான ஆட்கள் வந்து ஒரு நடைபவனி செய்வினம். 100வது ஆண்டு, 125வது ஆண்டு போய் பங்கு பெற்றிருக்கிறோம். பாட்டிகள் நடக்கிறது. பெரிய பெரிய படித்த புலமையாளர்கள் வந்து வருவார்கள், இரண்டுக்குள்ள கூடுவார்கள், மருத்துவர்கள், இன்ஜினியர்கள் என்று. அது ஒரு ரோல் மாடல். அப்ப பிள்ளைகள் யோசிப்பார்கள், நான் படித்து ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணி நான் ஜெஃப்னா ஹிண்டுக்கு போகணும் என்று. நான் ஒன்றுமே தெரியாத ஸ்கூல்லாம் படிச்சு நான் அப்படி இல்லை, பக்கத்தில் இருக்கிற எந்த கிராம பள்ளிக்கூடம் சிசி தாக பாடசாலையிலான் படிச்சு நான். அக்கா எனக்கு அடிக்கடி சொல்லுவாள், நீ ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணாட்டிக்கு வீட்டை விட்டு வெளியே போடும், நீ போகக்கூடாதுன்னு விரட்டினவர்கள். நானும் பயந்து பயந்து என்னால் ஆன எல்லாரும் பொண்ட் எக்ஸாம் எல்லாம் போய் படிச்சுச்சுன்னா எல்லாம் எனக்கு அது ஒன்றுமே இல்லை. என்ன தெரியா, அங்கே பிரின்சிபல் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையில வச்சு ஏதோ ஒன்று மார்க்ஸ் எடுத்து கட் அவுட்லேயும் இல்லாட்டிக்கும் ஏதோ ஒரு புண்ணியத்தில் ஜெஃப்னா இந்து காலேஜில் கொண்டே சேர்த்து விட்டார்கள், நல்ல மார்க்ஸ் எடுத்தபடியா. ஓகே, அதால தான் நாங்கள் அந்த ஆளுமையை தந்தது. நான் இன்றைக்கும் சொல்லுவேன், இந்த பேச்சாற்றல் சமூகத்தில் வந்து கதைக்கிற விஷயங்கள் உடனே உடனே நெக்க நெக்க எல்லாம் பெருகுதண்டா யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி தந்த அந்த அன்னை தந்த சொத்து. ஏன் நான் சொல்றேன்டா, அந்தந்த கல்லூரிகள் மகாத்மா காந்தி வந்திருக்கிறார், விபுலானந்தர் வந்திருக்கிறார், விவேகானந்தர் வந்திருக்கிறார், கடைசியா அப்துல் கலாம் கூட எங்கட பள்ளிக்கூடத்துக்கு போய் வந்திருக்கிறார். அந்த பிரேயர் அவர்கள் மகாத்மா காந்தி வந்த பிரேயர் ஹோல கூட வீதி அகலிப்பில இடிக்கையில அங்க போனா வேற வேவுகளை உணர்வீங்க. அதுக்கு போனா அது வந்து இமயமலையில நிக்கிற மாதிரி இருக்கும் விளங்கானே. அப்படி மகான்கள் வந்துட்டு போன பள்ளிக்கூடம் அங்க நடைபவனி நடக்கலாம். அது மாதிரி வேற பள்ளிக்கூடங்களும் போல்பூத்த பள்ளிக்கூடங்கள் ஒவ்வொரு வருடமும் எத்தனையோ மருத்துவர்களை இன்ஜினியர்கள் உலகளவில் உருவாக்கி கொண்டிருக்கிற எந்த பள்ளிக்கூடத்தை மட்டும் சொல்லி மற்ற பள்ளி ஹார்ட்லி காலேஜ், வேம்படி லேடிஸ், இப்படி கணக்கு பள்ளிக்கூடம் சென்ட்ரல், இப்படி கணக்கு சென்ட் ஜான்ஸ், இந்த பள்ளிக்கூடங்கள் தங்களுடைய பெரிய பெரிய இன்ஜினியர் மேர் உலக அளவில் வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். வந்து ஒரு வருஷத்துல செய்வாங்க, பெரிய பெரிய இன்ஜினியர் மேர் வருவாங்க. இப்போ நாங்களும் படித்து அந்த நடை பவனிகளை பார்க்கின்ற பொழுது கேம்பஸில் நடக்க பார்க்கின்ற பொழுது ஒரு அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகணும் என்ற ஆசை வரும் படிக்கும் பிள்ளை. இது பார்த்தா இன்றைக்கு உள்ளுக்கு இருக்க வித்தியாசாலையும் வந்து நடபவனி செய்து கூத்து காட்டுது, டிஷர்ட் அடிச்சு பேண்ட் அடிச்சு போகுது. என்ன நடக்குதுன்றே தெரியல. அவர் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி இல்லை, என்னென்னத்தை நடத்தணும்ன்ற வரமுறை இருக்குது. ஓகே, இப்ப அவர்கள் இப்படி வெளிக்கிட்டார்கள். எல்லாம் டிக்டாக் சமூகம், எல்லா சின்ன பிள்ளைங்க போன்லயும் அவன் கையை விட பெருசா போன் நிற்குது. அதுக்கு இல்லை விளங்க ஆடினம் ரீல்ஸ் போடினம் ஆக்களை பார்த்தா எங்களுக்கு சிரிப்பா தான் பெருகுது. அந்த பெற்றோர்களை அதை பார்க்கணும், அது அண்ணன் பார்க்குது, தம்பி பார்க்குது, மாமன் பார்க்குது, மச்சான் பார்க்குது. அதை கொடுத்து அட்வைஸ் பண்ண வேண்டாமா? முதல் படிப்பை கொடுங்கோ. இந்த பிள்ளை மாதிரி, இந்த மகிழ்ந்த இந்த பிள்ளை மாதிரி ஒரு படிப்பு இலக்கா கொண்டு முன்னேறட்டும். இல்லாட்டிக்கு அதுல படிப்புல பெருசா மிளிராட்டிக்கு அடுத்த துறை, அந்த படிப்பு மட்டும் வந்து அந்த நுழைச்சு எடுத்தா பிறகு தனக்கு தேவையான துறையை தேர்ந்தெடுத்து முன்னேறணும்டா தேடாமா. அது போதைக்குள்ள போகாது, அது வேற ஒன்றுக்குள்ள அடிக்ட் ஆகாது, வேற விஷயங்களுக்குள்ள சமூகம் பற்றிய வேற பிறழ்வான விஷயத்துக்குள்ள போகாது, நல்லா வரும். அப்ப நாங்கள் புலம்பெயர் மக்கள் முதலாவதாக அறிந்து கொள்ளணும். உங்கண்ட ஊர்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு அதிகளவு, உங்க நாட்டில் அதிகளவு சுதந்திரம், நீங்கள் கையடக்க தொலைபேசியை கொடுத்துத்தான் ஆகணும். அதால வேலைக்கே அரைவாசி 50க்கு 50 நல்லா வரையினம் எல்லா ஜொப்புக்கும் போய் நாம் படிச்சு, ஆனால் அரைவாசி குடும்பத்தின் வந்து சீரழிஞ்சு தான் போயிருக்குது. பிள்ளைகளை மதிக்கிறீர்கள், பிள்ளைகளை வந்து அடிக்குதல் தேவைப்பட அதெல்லாம் நடக்குது, பேசுதுகள், பள்ளிக்கூடங்களுக்கு போவதில்லை. அது வளமையாக நடக்கிற விஷயம். 50 வீதமானது 40 வீதம் 20 வீதம் நல்லா வருது நல்ல ஜொப்பில். அவர்கள் வந்து அங்கே இருக்கிற உறவுகள் வந்து மணியை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அங்கே அக்கா தானே, தம்பி தானே, மாமன் தானே, மச்சான் தானே என்று அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அனுப்பினா அங்க நல்ல கைகாலோட இருக்கிற ஆட்களுக்கும் அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். அப்ப அனுப்பினா நீங்கள் பார்க்க வேண்டும், உங்க பிள்ளை படிக்குதா, என்ன செய்யுது கொள்ளுது, ஒரு செயற்கை வறுமையை ஏற்படுத்த வேணும். இன்றைக்கு வைத்தியன்ற மகள் வைத்தியனா வருகுது, இன்ஜினியர் மகள் இன்ஜினியரா வருகுதுன்ற என்ன அர்த்தம்?
அவர்கள் காசு இருக்கின்றதுக்காக சும்மா கார்கள் ஏற்றி திரக்கி தாண்டி திரியிறே இல்லை, விளங்கானே. அவர்களை வழிகாட்டுகிறார்கள். சரியா படியுங்கள், மெடிசின் இப்படி இப்படி படிக்கணும் கொள்ளணும் என்று என்றார்கள். படிப்பில் போக்கஸ் பண்ண, எல்லாம் விளையாட்டில் போக்கஸ் பண்ண. இது எதுவுமே இல்லாமல் ஸ்கூட்டியில் ஏற்றுற ரக்கிற அங்கே போகுது, அந்த பிள்ளை போகுது, ஏற்றுற ரக்கிற ஏற்றுற ரக்கிற ஏற்றுற ரக்கிற படி படி ஓ மாமா அனுப்புறாரு காசு சும்மா பகட்டுக்கு திரியுதுகள். இந்த பிள்ளை என்ற சாதனை உங்களுக்கு உதாரணமாக தெரியணும். தன் இலக்கு மேல சட்டவாழ்ற அவரோடு ஒன்று படித்து இன்றைக்கு அதிர்ச்சி அடைந்து தான் இந்தியாவிலேயே ஆல் இந்தியா ரேங்க் பெஸ்ட் வந்து எடுத்திருக்குதுண்டா. இது உங்களுக்கு உதாரணமாக இருக்கணும். ரேங்க் பெஸ்ட் அவரோடு மண்டில் இலக்கை நிர்ணயிக்க வேண்டும். இலக்கை பெற்றோர்களும் மாணவர்களும் நிர்ணயித்து அதில் வழிகாட்டி கொண்டிருக்க வேணுமே ஒழிய சும்மா சமூக ஊடக போதைகள் நாடகங்களை பார்க்கறத நிப்பாட்டுங்க. வீடுகளில் நீ பார்த்தா பிள்ளைக்கு சவுண்டு கேட்கும். நாங்கள் முந்தி படிக்கல அக்காக்கள் நாடகங்களுக்கு மோகம், அங்கே பார்க்க எங்களுக்கு சவுண்ட் கேட்க நாங்கள் எப்படா புத்தகத்தை மூடுவோம் இருந்தாலும் அரைவாசி வாழ்க்கையை துளைச்சு போட்டோம். இல்லாட்டி நாங்கள் எங்கள்கிட்ட இலக்கில் எங்கேயோ வச்சிருக்கலாம். நாடகங்கள் தென்னிந்திய சினிமாக்கள் அந்தந்த நேரங்களில் தான் இதண்டவர். சும்மா அஞ்சாறு நாடகங்களை பார்த்தா அதில் ஓசைகள் பிள்ளைகளை டிஸ்டர்ப் பண்ணும், அவர்களை பிறழ்வான நிகழ்வுக்கு கொண்டு போகும். இப்போ இருக்கிற தென்னிந்திய நாடகங்களும் வந்து சமூக பிறழ்வைத்தான் கொண்டு வருது. அது திட்டமிட்டு திணிக்கப்படுது. வேற பதிவுக்குள்ள பார்ப்போம். இப்ப இலக்குகளை நிர்ணயிப்போம், பிள்ளைகளை நல்ல வளமான செல்வங்களாக உருவாக்குவோம். யாழ்ப்பாணம் வடக்கில் ஒரு கலாச்சாரம் போகுது. படித்தால் தொடர்ந்து படித்து நல்ல நல்ல துறைகளுக்கு போகாம ஏனோ தான் ஒன்று குத்தாட்டம் போடலாம், கூத்தடிக்கலாம் என்று புலம்பெயர் காசுகளில் வந்து தனியார் கோர்சுகள், சம்பந்தம் இல்லாத கோர்சுகள், நர்சிங்கள் படிக்கலாம், அதை படிக்க மாட்டோம். ஆனால் நர்சுகளை படித்து எங்கண்ட சிங்கள சகோதரிகள் வந்து நிரப்புகிறார்கள், முஸ்லீம் மாணவர்கள் வருகின்றார்கள், இங்கேயே இருக்கிறார்கள், இங்கேயே இருப்பார்கள், கல்யாணம் கட்டுவார்கள், பள்ளிகள் வரும், மசூதிகள் வரும், ஒன்றுமே நிப்பாட்ட முடியாது. எதிர்கால பிள்ளைகளை பற்றியும் அக்கறை இல்லை, எதிர்கால எங்கண்ட இனத்தின் அக்கறையும் இல்லாம இருக்கிறவனும் புலம்பெயர் தேசத்தவனும் இயங்கிக் கொண்டிருப்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 2050ஆம் ஆண்டுல யாழ்ப்பாணத்தின் இனப்பரம்பரை நான் 2050 உயிர் வாழ்வேன். அப்ப வந்து உங்களுக்கு சொல்றேன் இந்த பதிவோட ஒப்பிட்டு. ஓகே, ஆகவே இந்த மாணவியினுடைய சாதனை நாங்கள் வரவேற்க வேண்டியது. யாழ்ப்பாண பெற்றோர்கள், வடக்கு பெற்றோர்கள், கிழக்கு பெற்றோர்கள், வேறும் தமிழ் பேசுகின்ற பெற்றோர்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே இலட்சிய கனவை விதைத்து விடுங்கள். அப்பத்தான் முன்னேறுவார்கள். இதுல உதாரணம் நான் ஒன்று சொல்ல வேண்டும். கில்மிசா அவர்கள் பாடகியாக வந்து தெரிவு செய்யப்படுறது பாடல் திறமை, அதுவும் திறமை, அதையும் ஊக்குவிக்க வேண்டும். என்ன திறமை இருக்கோ அதுல நீங்க அவையை புஷ் பண்ணி விடுங்க, நீங்கள் திணிக்காதீங்க. அதே மாதிரி அந்த சபேசன் என்றவர் மட்டக்களப்பிலேருந்து அம்பாறையிலேருந்து போய் பாடி வென்றுட்டு வந்திருக்கார். நல்ல திறமை, என்னால முடியாது, மற்றவரால முடியாது. அப்ப தனித்திறமை இனம் கண்டு வளர்க்க வேணும். கலை தனியாக படிப்பு மட்டும் சொல்லி ரேங்கில் உண்டு இப்படி. அடுத்தது இப்ப வாகீசன் அவர்கள் உலகளவில் தமிழால பெருமை சேர்த்திருக்கார். அதுக்கு தனிப்பதிவு நாளைக்கு போட போறோம். விளங்கானே என்ன மாதிரி என்று. அப்ப இப்படி இப்படி எங்களுக்குள்ள இருந்து வரணும். புசாந்தன் என்ற என்னுடைய நண்பன் இன்றைக்கு இந்த பழுதூக்கல்ல உலகம் பூராகவும் ஃபேமஸ் ஆகி. அப்ப தனிய புத்தகத்தை மட்டும் சொல்லல, ரேங்கில் வரணும், ரேங்க் தான் அடிக்கணும் இல்லை. என்னென்ன அவைக்கு திறமைகளுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துக்கு வந்து அவருடைய திறமையை இனம் கண்டு வளர்த்து விடுங்கள். மற்றது தனிய கல்வியை மட்டும் கொடுக்காதீங்க, கல்வியோட அவை இந்த கலை திறமையை இனம் கண்டு ஒரு கலையிலையும் ஈடுபடுத்துங்க, இல்லை விளையாட்டிலையும் ஈடுபடுத்துங்க. அப்பத்தான் சமூக பிறழ்வில்லாத நல்ல ஒரு சமுதாயம் உருவாகும். இளம் வயதிலேயே ஒரு விளையாட்டையோ கலையோ அவர்களுக்கு உட்படுத்தினா அதில் தான் போதையா இருப்பார்கள். செஸ் அண்டா செஸ், கிரிக்கெட் அண்டா கிரிக்கெட், ஃபுட்பால் அண்டா ஃபுட்பால், நீச்சல் அண்டா நீச்சல், கராத்தே அண்டா அதில் ஃபோக்கஸ் பண்ணிக்க, மியூசிக் அண்டா மியூசிக், பாடல், கவிதை அண்டா அதுக்குள்ள டான்ஸ் அண்டு சித்திரம் அண்டு அதுக்கு போய்க்க இஞ்சால போக மாட்டோம். யாரும் போக பலதாக்குறதுக்கு வந்தாலும் போக மாட்டோம். ஆகவே பதிவு பிடித்திருந்தால் நீங்கள் பகிருங்கள், நீங்கள் பாருங்கள், உங்களோட பிள்ளைகளுக்கும் போட்டு காட்டுங்கள் அந்த அந்த மாணவியின் சாதனையை. அதை விட நாங்கள் விழித்தெழ வேண்டிய நேரம். உங்களுக்கு தெரியல கண்ணுக்கு முன்னால என்ன இருக்குதுன்றது. அண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு உடுப்பு கடை திறந்தது, எல்லாரும் முண்டி அடித்தவ. அதுக்கு நான் ஒரு பதிவை போட எல்லாருமே வந்து சாமான் வாங்குறதுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது? சம்பந்தம் இருக்கு ராசா. அதை அலசி ஆராய போகிறோம், பிறகு பார்க்க போகிறோம். எல்லாமே தமிழ் தேசிய அரசியலை இல்லாமல் நீங்க செய்கின்ற விளையாட்டுக்கள் தான் தமிழ் மக்கள், வேறு ஆட்கள் பார்க்கல, தமிழ் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை வேறொரு பதிவுகளால் ஆராய்வோம். மீண்டும் சந்திப்போம். யூடியூப் சேனலுக்குள்ள போய் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு மணியையும் பிடி தாட்டி விட்டால் மணி மணியான தகவல்களை அறிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.